ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன தெரிஞ்சுக்க போகிறீங்கன்னா, உங்கள் கனவுல இறைச்சி வந்தால் என்ன பலன் அப்படின்றத பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். பொதுவாகவே கனவுல இறைச்சி வந்துச்சு அப்படின்னா என்ன சொல்லுவாங்க பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு பேர் புகழ் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் தொழில் செய்து கொண்டு இருப்பவராக இருந்தீங்க அப்படின்னா தொழிலில் முன்னேற்றமானது அதிகரிக்கும். அதே நீங்கள் வேலை செய்து கொண்டு இருப்பவராக இருந்தீங்க அப்படின்னா வேலை செய்யும் இடத்துல அனைவரிடமும் பேர் புகழ் பதவி உயர்வு உங்களுக்கு ஏற்படும். உங்கள் கனவுல சமைத்த இறைச்சி கனவுல வந்துச்சு அப்படின்னா நீங்கள் தற்போது உங்கள் வாழ்வில் யார் பற்றியும் கேட்காம உங்கள் மனதிற்கு பட்டதை செய்து கொண்டிருக்கிறீங்க என்று அர்த்தம். எந்த ஒரு கஷ்டமான சூழ்நிலை வந்தாலும் பிறரோட உதவியை நீங்கள் கேட்காம பிரச்சனைகளை நீங்களே தீர்த்து விடுவீர்கள் என்று பொருளாகும். அதே சமைத்த இறைச்சியை நீங்கள் சாப்பிடுவது போல கனவு கண்டீங்க அப்படின்னா ஒரு விழாவில் கலந்து கொள்ள போகிறீங்க என்று அர்த்தம். அந்த விழாவில் எதிர்பாராத விதமாக உங்களுடைய பழைய நண்பர்களை நீண்ட நாட்களுக்கு பிறகு நீங்கள் சந்திக்க போகிறீர்கள் என்று பொருளாகும். நீங்கள் இறைச்சியை சமைப்பது போல கனவு கண்டீங்க அப்படின்னா விரைவில் உங்களுக்கு பொன் பொருள் போன்ற ஆபரண பொருட்கள் கிடைக்கும். வாழ்வில் மகிழ்ச்சி தரக்கூடிய செய்திகள் உங்களை தேடி வரும். இறைச்சி நீங்கள் வாங்குவது போல கனவு கண்டீங்க அப்படின்னா கனவு காண்பவருக்கு அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.